எது பொருள்? பணத்தை மட்டும் சேமிக்கிறது பொருளா அப்படின்னு கேட்டா அதுக்கு இல்லை என்று விடை சொல்கிறது கலித்தொகை பாடல் ஒன்று. பொருளல்லால் பொருளும் உண்டோ என யாழ நின் மருளிகொள் மடநோக்கம் மயக்கப்பட்டு அயர்த்தாயோ, காதலர் எவன் செய்ப பொருள் இல்லாதார்க்கு என ஏதிலார் கூறும் சொல் பொருளாக மதித்தாயோ, செம்மையின் இகந்தொரி இப்பொருள் செய்வார்க்கு அப்பொருள் இம்மையும் மறுமையும் பகையாவது அறியாயோ. இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா எதுதான் பொருள் என்பதற்கு ஒரு விடை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல பாருங்க, செல்வம் மட்டும்தான் பொருள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பொருள் கிடையாது. இல்ல பொருள் இல்லாதவங்களை காதலிக்கிறவங்களும் நட்புடையவர்களும் சுற்றத்தாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றத நீ பொருளா பாத்தீங்க அப்படின்னா அதுவும் பொருள் கிடையாது. அறம் தவறி ஈட்டக்கூடிய பொருள் இந்த பிறவியிலையும் அடுத்த பிறவியிலையும் அது பகையை மட்டும்தான் தரும் என்பதையும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, செல்வம் பொருள் இல்ல, பொருள் இல்லாதவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க, அறம் தவறியும் பொருளை ஈட்டக்கூடாது. அப்போ எதுதான் பொருள் அப்படின்னு கேக்குறதுக்கு ரொம்ப அழகா சொல்றாங்க. என்மேல் நீ வைத்த அந்த காதல் கைவிடாமல் நானும் நீயும் சேர்ந்து வாழ்கிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான பொருள் என்று இந்த கலித்தொகை நமக்கு சொல்லித் தருகிறது.